FINZO PAY அப்படிங்கிறது இந்த கம்பெனியோட நேமு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வெப்சைட்டில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? அப்ளிகேஷன் வந்து டுவெண்ட்டி ஒன் அன்னைக்கு, ஜூன் டுவெண்ட்டி ஒன் அன்னைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஒர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வந்து ஜிபே யூஸ் பண்ணுறோம், கூகுள் பே யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி பேடிஎம், ஃபோன்பே, இன்னும் நிறைய அப்ளிகேஷன் இருக்குது. இதில் எல்லாம் போயிட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம், பில்ஸ் பே பண்ணுறோம், கேஸ் புக் பண்ணுறோம். ஒவ்வொரு சர்வீஸும் யூஸ் பண்ணும்போது அந்த சர்வீஸ்க்கான சர்வீஸ் மட்டும்தான் நடக்குது. பட் அதிலிருந்து ஏதாவது ஒரு வருமானம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு இதுலேயுமே அந்த வருமானங்கிறது கிடையாது. ஆனால் FINZO PAY பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ரீசார்ஜுக்கு வருமானம் இருக்குது, இபி பில்ஸ்க்கு வருமானம் இருக்குது, கேஸ் புக்கிங்க்கு வருமானம் இருக்குது, டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா அதுலேயும் வருமானம் இருக்குது, ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா அதுலேயும் வருமானம் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சர்வீஸுக்குமே வந்து வருமானத்தை கொடுத்துருக்காங்க இந்த FINZO PAY company வந்து. ஸோ அது என்னென்ன எவ எவ்வளோ கமிஷன், என்னென்ன இன்கம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவங்க யார் வேணாலும் ரீசார்ஜ் பண்ணலாம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணலாம், அப்புறம் டேட்டா கார்டு ரீசார்ஜ், அதுக்கப்புறம் யூட்டிலிட்டிஸ் பி பில்ஸில் வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லு, வாட்ரு, கேஸு, அப்புறம் loan E M Is, insurance and subscription payments, இது எல்லாமே வந்து இந்த கம்பெனியோட ஃபியூச்சர்ஸ், இந்த FINZO PAYயோட ஃபியூச்சர்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபின்சோ மார்ட் அப்படின்ட்டு ஆன்லைன் ஷாப்பிங் வந்து கம்மிங் சூனில் வச்சுருக்காங்க. அதாவது ஸ்டோர் மாதிரியே வந்து லான்ச் பண்ணுவாங்க. இதில் என்னென்ன டைப் ஆஃப் இன்கம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெவல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா அப் டு டுவெண்ட்டி லெவல் வரைக்கும் லெவல் இன்கம் இருக்குது. இன்ஸ்டன்ட் பைபேக் போனஸ் இன்கம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூட்டிலிட்டி இன்கம் டூ பர்சன்டேஜிலிருந்து எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீம் யூட்டிலிட்டி இன்கம் த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து அப் டு டுவெண்ட்டி லெவல்ஸ் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரோன்ஸ் டைரக்டர் இன்கம் பார்த்திங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கம்பெனியோட டேர்ன் ஓவர் வந்து பர் முப்பது நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும் ப்ரோன்ஸ் டைரக்டர் இன்கம். அடுத்து சில்வர் டைரக்டர் இன்கம் வந்து த்ரீ பர்சன்டேஜ், இது வந்து ஐம்பது நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும். கோல்டு டைரக்டருக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ், இது வந்து நூறு நாளைக்கு கிடைக்கும்.
அதுக்கப்புறம் டைமண்ட் டைரக்டர் அச்சீவ் பண்ணிங்க அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் இரநூறு நாளைக்கு கிடைக்கும். கிரவுண்ட் டைரக்டர் அச்சீவ் பண்ணிங்கன்னா டூ பர்சன்டேஜ் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளைக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் யூனிவர்சல் கிரவுண்ட் டைரக்டருக்கு two percentage for life time. நீங்கள் யூனிவர்சல் கிரவுண்ட் டைரக்டர் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜுங்கிறது லைஃப் டைம் கிடைக்கும். நீங்கள் ஒர்க் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி அது ரெண்டு பர்சன்டேஜ் உங்களுக்கு லைஃப் டைம் வரும். ஃபண்டு வேலட் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ பர்சன்டேஜ் தராங்க. ப்ராசஸிங் இன்கம் அப்படின்ட்டு க கம்பெனியோட டேர்ன் ஓவர்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து இந்த ப்ராசஸிக்கு எடுத்து தராங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷாப் வந்து டைஅப் பண்ண போகிறாங்க. இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஷாப்பையும் வந்து டைஅப் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் வந்து இன்கம் தரதாக கொடுத்துருக்காங்க. இது வந்து கம்மிங் சூன் பிளானில் இருக்குது இந்த ஷாப் டைஅப் மட்டும். மற்றது எல்லாமே லைவுக்கு வந்தாச்சு. இதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ஃப்ரீ தான். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ப்ரீமியம் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேக்கேஜ் வச்சுருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேக்கேஜோட நேம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறுரூவா இன்வெஸ்ட்மெண்ட்டில் ப்ளஸ் ஜிஎஸ்டியோட ஐநூற்றி தொண்ணூறுரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் உள்ளே வரலாம். இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். இதில் வந்து ஐநூற்றி தொண்ணூறுரூவா அப்படிங்கிறது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இன்வெஸ்ட் பண்ணி ஐடி ஆக்டிவேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுங்கிறது உடனே வந்து ரிசீவ் ஆயிரும். இந்த ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து இதில் வந்து ஷாப்பிங் லான்ச் பண்ணுவாங்க. அப்படி லான்ச் பண்ணும்போது நீங்கள் அந்த ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த ஷாப்பிங் பாயிண்ட்ஸை யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேக்கேஜ் வந்து ஸ்பார்க் அப்படின்னு சொல்லிட்டு தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு சேர்த்து ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட். அடுத்து மூணாவது பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வைப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் பேக்கேஜு ஜிஎஸ்டியோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. இதுக்கு ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட். அடுத்து நாலாவது பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு சேர்த்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரரூபா. ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து இருபதாயிரம் ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் கிடைக்கிது. அஞ்சாவது பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு டென் தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் ஜிஎஸ்டியோட பதினொன்று எட்நூறு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து ஐம்பதாயிரம் பாயிண்ட்ஸ் கிடைக்கிது. ஸோ இந்த ஒவ்வொரு பேக்கேஜ் எடுத்தால் என்ன இன்கம் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். சூப்பர் வேல்யூ பேக் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் ஆயிரத்தி ஐநூறு ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்துடுது. ப்ளஸ் ரீசார்ஜ் லிமிட் ஆயிரரூபா பெர் மந்த். அதாவது ரீசார்ஜ் லிமிட்டுங்கிறது எல்லா சர்வீஸையும் உங்களுக்கு அந்த லிமிட்டு தான். ஓகேங்களா? ரீசார்ஜ் பண்ணாலும் சரி, டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணாலும் சரி, இபி பில் பண்ணாலும் சரி, ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணாலும் சரி, கேஸ் புக் பண்ணாலும் சரி, வாட்டர் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் தான் மந்த்லி லிமிட்டெட். ஓகேங்களா? ஒரு மந்த்லி மந்த்லி நீங்கள் அந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ளே ரீசார்ஜ் பண்ணலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணலாம். இதுதான் லிமிட், இந்த பேக்கோட லிமிட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம் வந்து டுவெண்ட்டி லெவலுக்கு உங்களுக்கு இன்கம் இருக்குது. ஃபஸ்ட் லெவலுக்கு நூறுரூபா. டைரெக்டாக ஒருத்தரை வந்து இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள்ட்டருந்து உங்களுக்கு நூறுரூவா கிடைக்கும். லெவல் டூவுக்கு ஐம்பது ரூபா, லெவல் த்ரீக்கு இருபத்தி அஞ்சு ரூபா, லெவல் ஃபோருக்கு இருபது ரூபா, லெவல் ஃபைவுக்கு பதினஞ்சு ரூபா, லெவல் சிக்ஸுக்கு பத்து ரூபா, லெவல் ஏழாவது லெவல்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் அஞ்சு ரூபா, பதினொன்றாவது லெவலேருந்து இருபதாவது லெவல் வரைக்கும் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. மொத்தத்தில் உங்களுக்கு இருபது லெவலுக்கு இன்கம் இருக்குது. அடுத்து ஸ்பார்க் ப்ரீமியம் பேக்கேஜ் எடுக்கிறீங்க, ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா நீங்கள் வந்து பே பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து மூவாயிரம் ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இதுக்கு ரீசார்ஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் பெர் மந்த்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதுக்கான லெவல் இன்கம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெவலுக்கு இரநூறு, அதுக்கப்புறம் லெவல் டூவுக்கு நூறுரூபா, லெவல் த்ரீக்கு ஐம்பது ரூபா, லெவல் ஃபோருக்கு நாற்பது ரூபா, லெவல் ஃபைவுக்கு முப்பது ரூபா, லெவல் சிக்ஸுக்கு இருபது ரூபா, ஏழாவது லெவல்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் பத்து ரூபா, லெவல் பதினொன்றுலேருந்து இருபதாவது லெவல் வரைக்கும் அஞ்சு ரூபா. இந்த பேக்கேஜோட இன்கம். அடுத்து வைப்ரண்ட் ப்ரீமியம் பேக்கேஜ் எடுக்கிறீங்க, அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா பே பண்ணி இந்த பேக்கேஜ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் ஆறாயிரம் ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ரீசார்ஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா பெர் மந்த்து நீங்கள் வந்து ரீசார்ஜ் லிமிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இதில் லெவல் ஒன்றுக்கு நானூறுரூபா இன்கம், லெவல் டூவுக்கு இரநூறுபா, லெவல் த்ரீக்கு நூறுரூபா, லெவல் ஃபோருக்கு எண்பது ரூபா, லெவல் ஃபைவுக்கு அறுபது ரூபா, லெவல் சிக்ஸுக்கு நாற்பது ரூபா, ஏழாவது லெவல்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் இருபது ரூபா, பதினொன்றாவது லெவல்லேருந்து இருபதாவது லெவல் வரைக்கும் பத்து ரூபா. அடுத்து அல்டிமேட் ப்ரீமியம் பேக்கேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பேக்கேஜ். இதுக்கு ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து இருபதாயிரம் ஷாப்பிங் பாயிண்ட்ஸு. இதுக்கு ரீசார்ஜ் லிமிட் வந்து ஐயாயிரம் ரூபா பெர் மந்த். இது லெவல் இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வந்து நீங்கள் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தில் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா வந்து டைரக்ட் இன்கம் கிடைக்கும் லெவல் ஒன்றில். லெவல் டூவில் ஐநூறு, லெவல் த்ரீயில் இரநூத்தம்பது, லெவல் ஃபோரில் இரநூறு, லெவல் ஃபைவுக்கு நூற்றம்பது ரூபா, லெவல் சிக்ஸுக்கு நூறுரூபா, ஏழாவது லெவல்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் ஐம்பது ரூபா, பதினொன்றாவது லெவல்லேருந்து இருபதாவது லெவல் வரைக்கும் இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கிது.
அடுத்த பேக்கேஜ் பர்ஃபெக்ட் ப்ரீமியம் அப்படிங்கிறத எடுக்கிறீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி எட்நூறுரூவா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு ஷாப்பிங் பாயிண்ட்ஸ் வந்து ஐம்பதாயிரம் ஷாப்பிங் பாயிண்ட்ஸு, ரீசார்ஜ் லிமிட் வந்து பத்தாயிரரூவா பெர் மந்த். இப்போ மொபைல் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பேக்கேஜ் எடுத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெவல் ஒனில் நீங்கள் ஒருத்தரை இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய், லெவல் டூவில் ஆயிரம் ரூபாய், லெவல் த்ரீயில் ஐநூறுரூபா, லெவல் ஃபோரில் நானூறுரூபா, லெவல் ஃபைவ்ல முந்நூறுரூபா, லெவல் சிக்ஸில் இரநூறுபா, லெவல் செவன்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் நூறுரூபா, பதினொன்றாவது லெவல்லேருந்து இருபதாவது லெவல் வரைக்கும் ஐம்பது ரூபா. இது இந்த பர்ஃபெக்ட் ப்ரீமியமோட income. Instant buyback bonus அப்படி இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் ஒவ்வொரு டைரக்ட் எடுத்தாலும், எந்த பேக்கேஜில் நீங்கள் டைரக்ட் எடுத்தாலும் அவங்க ஆக்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்னா level one income direct income வர்றது இல்லாமல் உங்களுக்கு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும் எவ்ரி டைரக்ட்டுக்கு. அதுதான் வந்து buyback bonus income. Utility income பொறுத்த வரைக்கும் ரீசார்ஜில் வந்து செல்ஃப் இன்கம் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ். அதே மாதிரி டீம் இன்கம் வந்து ரீசார்ஜ் டீம் இன்கம் வந்து three percentage, FASTag self income two percentage, FASTag team income three percentage. அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி செல்ஃப் செல்ஃப் இன்கம் வந்து டூ பர்சன்டேஜ், டீம் இன்கம் வந்து three percentage, D T H self income five percentage, D T H D team income three percentage. Gas புக்கிங்க்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் தராங்க, டீம் இன்கம் வந்து த்ரீ பர்சன்டேஜ். இந்த மாதிரி யூட்டிலிட்டிஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற சர்வீஸ்க்கு கேஷ்பேக் கிடைக்கும். ப்ரோன்ஸ் டைரக்டர் இன்கம், நீங்கள் வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க, ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த டேட்லேருந்து முப்பது நாளைக்குள்ளே நீங்கள் இருபது டைரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரோன்ஸ் டைரக்டர் ஆவீங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏற்காடு ட்ரிப் அப்படிங்கிறது எலிஜிபிள் ஆவீங்க. You will be eligible for the Yercaud trip. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் இன்கம் கம்பெனியோட டேர்ன் ஓவர்லேருந்து முப்பது நாளைக்கும் டெய்லியும் கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த ப்ரோன்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ப்ரோன்ஸ் டைரக்டர் ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா. அடுத்து சில்வர் டைரக்டர் இன்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்து ப்ரோன்ஸ் ட ப்ரோ உருவாக்கிட்டீங்க டைரக்டில் அப்படின்னா நீங்கள் வந்து சில்வர் டைரக்டர் ஆயிடுவீங்க. இதுக்கு வந்து மூணு பர்சன்டேஜ் இன்கம் ஐம்பது நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும் கம்பெனியோட டேர்ன் ஓவர்லேருந்து. சிடிஓனா come company turn over. Gold director income அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்து சில்வர் டைரக்டர் நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணணும் உங்கள் டைரக்டில். அப்படி க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கோல்டு டைரக்டர் ரேங்க் வந்துடுவீங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ் இன்கம் கம்பெனியோட டேர்ன் ஓவர்லேருந்து நூறு நாளைக்கு கிடைக்கும்.
டைமண்ட் டைரக்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து கோல்டு டைரக்டர் நீங்கள் உருவாக்குனீங்க அப்படின்னா நீங்கள் டைமண்ட் டைரக்டர் ஆவீங்க. இதுக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் வந்து கம்பெனியோட டேர்ன் ஓவர்லேருந்து இரநூறு நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து க்ரௌன் டைரக்டர் இன்கம், நீங்கள் வந்து பத்து டைமண்ட் டைரக்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து க்ரௌன் டைரக்டர் ஆகிவீங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து க்ரௌன் டைரக்டர் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் இன்கம் கம்பெனியோட டேர்ன் ஓவர்லேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் கிரவுண்ட் டைரக்டர் இன்கம். இதுக்கு வந்து நீங்கள் அஞ்சு கிரவுண்ட் டைரக்டர் கொடுத்துட்டீங்க உங்கள் டைரக்டில் அப்படின்னா நீங்கள் வந்து universal crown director rank achieve பண்ணிடுவீங்க. அப்படி அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ் கம்பெனியோட டேர்ன் ஓவர்லேருந்து ஃபார் லைஃப் டைமும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபண்டு வேலட் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு three percentage for fund wallet your transfer the fund your team and also for any other teams அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு ஃபண்டு வேலட் அப்படிங்கிறது ஒரு புதுமையான விஷயத்தை ஆட் பண்ணியிருக்காங்க. பிரான்சஸி இன்கம், நீங்கள் வந்து இதில் ஒரு பிரான்சஸி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து அப் டு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கம்பெனி டேர்ன் ஓவர்லேருந்து இன்கம் தராங்க. Minimum one lakh two into weeks minimum guarantee. அதாவது நீங்கள் ஒன் லேக் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா டூ எக்ஸ் அப்படின்னா ரெண்டு மடங்கு நீங்கள் வந்து கேரண்டியாக மினிமம் கேரண்டியாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. Get five percentage instant income from overall I D activation. Franchisee எடுத்துக்கிங்க, ஓவரால் ஐடி ஆக்டிவேஷனில் உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்ஸ்டண்ட்டாக இன்கம் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கேஓசிக்கு ஒரு ஐடி தான், ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஐடி தான், ஒரு இமெயில் ஐடிக்கு ஒரு ஐடி தான் போட முடியும். அதாவது ஒரு கேஓசிக்கு ஒரு ஐடிங்கிறது தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா four into X from all income after. அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஐ ஐநூறுரூவா பேக்கேஜில் வர்றீங்க, ஐநூற்றி தொண்ணூறுரூவா பேக்கேஜில் ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நாலு மடங்கு தான் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதாவது ஐநூறுரூவா பேக்கேஜில் வரீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரரூவா இன்கம் வரையும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதுக்கப்புறம் திரும்ப வந்து நீங்கள் ரீடாப்அப் பண்ணிக்கலாம். ரீடாப்அப் பண்ணிங்கன்னா திரும்ப வந்து திரும்ப உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ இப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு கீழே வர்ற பர்சனும் ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும், அவங்க திரும்ப ரீடாப்அப் பண்ணுவாங்க. அந்த நாலு மடங்கு ஏர்ன் பண்ண மாதிரி திரும்ப ரீடாப்அப் பண்ணுவாங்க. அப்படி ரீடாப்அப் பண்ணும்போது திரும்ப வந்து யார் வந்து அந்த அப்ளைனராக இருக்காரோ அவருக்கு திரும்பவும் டைரக்ட் இன்கம் கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்கள் டீம் மெம்பர்ஸ் வந்து ரீடாப் அப் பண்ண பண்ண அவங்களுக்கும் இன்கம் கிடைக்கும், மேலே இருக்கவங்களுக்கும் இன்கம் கிடைக்கும். ஸோ அதான் அந்த ஃபோர் இன்ட்டு எக்ஸ் அப்படிங்கிறது. ஒவ்வொரு பேக்கேஜையும் நீங்கள் நாலு மடங்கு ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த நாலு மடங்கு ஏர்ன் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப ரீடாப் அப் பண்ணணும். K Y C must for withdraw, recharge, transfer. அதாவது கண்டிப்பாக வந்து நீங்கள் வித்ட்ரால் பண்ணணும், பேமெண்ட்டை வித்ட்ரால் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ரீசார்ஜ் பண்ணணும், சர்வீஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கேஒசி கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் மினிமம் வித்ட்ரால் வந்து பார்த்திங்கன்னா five hundred Monday to Sunday twenty four into seven within twenty four ஹவர்ஸில் உங்களோட அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மினிமம் ஐநூறுரூவா வந்தாவே நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அட்மின் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ், டிடிஎஸ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ். ஸோ இதுதான் இந்த கம்பெனியோட டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். ஸோ இந்த பிளான் வந்து ரொம்பவே ஒரு ஈஸியான பிளான். இதோட லான்ச்சிங், ஆப் லான்ச்சிங் வந்து ஜூன் டுவெண்ட்டி ஒன் வந்து ஏற்காடில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இதில் இன்னும் புதுமையான விஷயங்கள்லாம் கொண்டு வர போகிறாங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்ததும் நான் வந்து கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இந்த கம்பெனியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபின்சோபே டாட் டெக் அப்படிங்கிறத போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும், இந்த ஃபே எல்லாம் இன்னும் எல்லாம் தெளிவான விஷயம் வேணும், ஜூம் மீட்டிங்கில் கலந்துக்கணும், தமிழில் வந்து டெய்லியுமே வந்து ஏழு இருபத்தஞ்சுக்கு ஈவினிங் செவன் டுவெண்ட்டி ஃபைவுக்கு வந்து டெய்லியுமே வந்து ஜூம் மீட்டிங் தமிழில் நடக்குது. ஸோ அந்த ஜூம் மீட்டிங்கில் நீங்கள் கலந்துக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிங்க, உங்களுக்கு அதுக்கான லிங்க் கிடைக்கும், எல்லா விதமான டீட்டெயில்ஸும் கிடைக்கும். இது ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னும் கம்பெனியே வந்து லான்ச் ஆகலை, ஆனால் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க, ஒரு அறுபது பேர் ப்ரோன்ஸ் இன் அச்சீவர்ஸ் இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு கண்டிப்பான ஒரு புதுமையான விஷயம் கிடச்சிருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுங்கள். வாய்ப்பு வரும்போதே பயன்படுத்தினா தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.